அனைவருக்கும் வணக்கம். சேலம் மாவட்டம் இளம்பிள்ளை ஸ்ரீ குமரன் டெக்ஸ்டைல்லேருந்து பேசுகிறேங்க. நீங்கள் டிஸ்பிளேல வியூ பண்ணிகிட்டு இருக்கிறது ஒரு பூந்தமிழ் பியூட்டிஃபுல்லான பட்டு saree தான் பார்த்துட்ருக்கீங்க. ஜஸ்ட்டு ஃபைவ் ஃபிஃப்டி ப்ளஸ் ஷிப்பிங்க்கு நம்ம கொடுத்துட்ருக்கோம். சாரீ நீங்கள் வந்து வீடியோவில் பார்க்கும்போது எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குது பாருங்கள். ஒவ்வொரு டிசைன்ஸும் பார்த்தீங்கன்னா யூனிக்கான டிசைன்ஸாக இருக்கும். அண்டு பார்த்தீங்கன்னா பூந்தமிழ் பட்டு சாரியில் நிறையா பேர் வந்து வீடியோ போடுறாங்க. நம்ம வந்து பார்த்திங்கன்னா புது டிசைன்ஸ் லான்ச் பண்ணியிருக்கோம். எல்லாமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு புது டிசைன்ஸ் தான். அண்டு பார்டரில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு மீனா புட்டாஸ் வர மாதிரி, அண்டு பியூட்டிஃபுல்லாக ஜரிகை பார்டர் பெரிய பார்டராக வர மாதிரி, அண்டு பல்லாக்கு டிசைன் வர மாதிரிலாம் நம்ம பியூட்டிஃபுல்லாக பண்ணியிருக்கோம். வேணும்னு நினைக்கிறவங்க டிஸ்பிளேல பாருங்கள், நம்ம காண்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். இது வந்து அதிகமாக பார்த்திங்கன்னா கிஃப்ட் பர்பஸ்க்காக நிறையா கஸ்டமர்ஸ் வ வந்து வாங்கிட்டு இருக்காங்க. டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் பாருங்கள், நம்மளோட வாட்ஸ்அப் குரூப் லிங்க் இருக்குது. லிங்க்கை கிளிக் பண்ணி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. தினமும் ஒரு புது புது அப்டேட் உங்களுக்கு வரும். நீங்கள் அதை பார்த்து கூட நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். வேணும்னு நினைக்கிறவங்க டிஸ்பிளேல பாருங்கள், கான்டாக்ட் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் ஸ்ரீகுமரன் டெக்ஸ்டைல் சேனலை சப்ஸ்கிரைப்.